ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வருஷத்து வருஷம் பார்த்தோம் அப்படின்னா பிசிசிஐ எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து மாறிக்கிட்டே வந்து இருக்குங்க. ஆரம்பத்தில் வந்து rohit sharma இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிஞ்ச கையோடு வந்து ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி மற்றும் டெஸ்ட்டிலேருந்து ரிட்டையர் ஆவார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னாங்க. ஆனால் அது வந்து நடக்கலை. rohit sharma இப்போதைக்கு ரிட்டையர்மெண்ட் பற்றிலாம் வந்து பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. அதனால் ஐபிஎல் முடிஞ்ச கையோட இந்தியா வந்து இங்கிலாந்து நாட்டுக்கு வந்து சுற்றுப்பயணம் போகிறாங்க. அங்கே போயிட்டு 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் வந்து ஆட போகிறாங்க. அதற்கும் வந்து rohit sharma தான் வந்து கேப்டனாக இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த மாதிரி ஒரு சூழலில் இப்போ வந்து பிசிசிஐ ஒரு அதிரடியான முடிவு வந்து எடுத்திருக்காங்க. பும்ராவை துணை கேப்டன் பொறுப்புலேருந்து தூக்கலாம். அதேமாதிரி இந்த இங்கிலாந்து தொடர்லையுமே பும்ரா வந்து ஆடுறது டவுட் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு ரீசன் என்ன அப்படின்னா, பும்ரா வந்து ஒரு வேகப்பந்து வீச்சாளராக இருக்கிறதா அதற்கு வந்து காரணம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜென்ரலாகவே வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு வந்து காயம் ஏற்பட அதிகமான வாய்ப்பு வந்து இருக்குது. பும்ராவுடைய பவுலிங் ஆக்ஷனும் வந்து கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் வந்து இருக்கும். அதனால் எப்போ வேணாலும் அவருக்கு வந்து இன்ஜரி ஆகலாம். உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோன்னா கடந்த 2022 மற்றும் 23 இந்த வருஷத்தில் காயம் காரணமாக பல போட்டியில் வந்து பும்ரா விளையாட முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் காயத்துலேருந்து மீண்டு வந்தார். ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியில் வந்து ஆடினார். அந்த தொடர்லையுமே முடிவில் அவருக்கு வந்து காயம் வந்து ஏற்பட்டுச்சு. இதனால் வந்து சாம்பியன் ட்ராஃபியில் பும்ரா வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்து உண்டானுச்சு. பும்ரா இல்லாமலே அதுக்கப்புறம் இந்தியா பார்த்தீங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி வந்து கைப்பற்றியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ ஐபிஎல் போட்டியில் கூட பும்ரா வந்து ஒரு 2 வாரம் ரெஸ்ட்டில் இருந்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து மும்பை இந்தியன்ஸ் அணியில் வந்து இணைஞ்சார். அப்போ அப்படி இருக்கிறப்ப பும்ராவை துணை கேப்டனாக போட்டோம் அப்படின்னா அடிக்கடி அவர் வந்து இன்ஜரி ஆவார். அப்போ ஒரு கேப்டன் இல்லாத சமயத்தில் இல்லை டெஸ்ட் போட்டி ஒரு நாள் முழுக்க நடக்கிறப்ப சில ஓவர்கள் வந்து கேப்டன் வெளியில் போகிற மாதிரி இருக்கும். அப்போ துணை கேப்டன் தான் டீமை லீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் வந்து ரோஹிட்டுக்கு இப்போ வயசாயிருச்சு. ஒருவேளை அவர் ஆடலை அப்படின்னா பும்ராவை நம்பி தான் மொத்த டீமும் இருக்கும். அப்போ பும்ராவும் ஆடலை அப்படின்னா அது தேவையில்லாத குழப்பத்தை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பும்ரா வந்து துணை கேப்டன் பதவியிலேருந்து தூக்கலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணியிருக்காங்களாம். அதே மாதிரி இப்போ இந்த இங்கிலாந்து டெஸ்ட் தொடர்லேருந்தும் பும்ராவை நீக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா வெளிநாட்டு டெஸ்ட் அப்படின்னாலே முழுக்க முழுக்க பும்ராவை நம்பி தான் டீம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் இப்போ வந்து இருக்குது. அதே மாதிரி இந்தியா வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனலுக்கெல்லாம் வந்து போகலை. தொடர்ந்து நம்ம வந்து படுதோல்வியை சந்திச்சதுனால அந்த ரேஸில் வந்து பின்தங்கிட்டோம். அப்படி இருக்கிறப்ப இந்த முறை வந்து பும்ராவுக்கு மாற்றாக யங் பிளேயர்ஸை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். பும்ராவை அடுத்தடுத்து நடக்க போகிற தொடர்களில் வந்து ஆட வைக்கலாம். அப்படி இல்லைன்னா முதல் 2 டெஸ்ட் போட்டியில் வந்து பும்ராவை ஆட விடாமல் கொஞ்சம் அவர் ரெஸ்ட்டில் இருக்கட்டும், ஐபிஎல் முடிஞ்ச கையோடு அவரை வந்து அனுப்பாமல் ரெஸ்ட்டில் இருக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் அனுப்பலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு இப்போ வந்து பிசிசிஐ வந்து வந்திருக்காங்களாம். அதே மாதிரி இந்த வருஷம் ஐபிஎல்ல வந்து சிறப்பாக செயல்பட்ட வீரர்களுக்கு திரும்ப டெஸ்ட் அணியில் வந்து இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சாய் சுதர்ஷன் வந்து 3வது ஓப்பனராக அணியில் வந்து இணைவார் அப்படின்னு சொல்லப்படுது. தேவ்தத் படிக்கல் வந்து கடந்த ஸ்குவாடில் வந்து இருந்தார். அவருக்கு மாற்றாக இப்போ வந்து சாய் சுதர்ஷன் உள்ளே வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாய் சுதர்ஷனுக்கு எடுத்தோன்னே பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்காது. இப்போதைக்கு ஸ்குவாடில் வந்து சேர்க்க போகிறாங்க. ஒருவேளை ஏதாச்சும் ஒரு ஓப்பனர் இல்லை மிடில் ஆர்டரில் ஒரு பிளேயர் வந்து இன்ஜரி ஆகுறார் அப்படின்னா சுதர்ஷனுக்கு வந்து பிளேயிங் லெவலில் வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து இப்போ திரும்ப சம்பள பட்டியலில் வந்து உள்ளே இணைஞ்சிருக்காரு. அதனால் ஐயருக்கு வந்து டெஸ்ட் ஸ்குவாடில் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐபிஎல் தொடர்லையுமே தனக்கு இருந்த மைனஸ் எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டு ஐயர் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் ஐயருக்கு வந்து வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி மிடில் ஆர்டரில் கருண் நாயர் வந்து உள்ளே வருவார்னு சொல்லப்படுது. கருண் நாயர் வந்து இந்த ஐபிஎல்ல ஓரளவுக்கு சுமாராக ஆடுறாரு. பட் ஐபிஎல்லை தாண்டி ரஞ்சி டிராஃபியில் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. அதனால் திரும்ப வந்து rohit sharma கருண் நாயருக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாராம். அதே மாதிரி பவுலிங்கில் சிராஜோடு சேர்ந்து பிரசித் கிருஷ்ணாவுக்கு இந்த முறை வாய்ப்பு கிடைக்கும்னு சொல்லப்படுது. அவர் வந்து ரஞ்சி டிராஃபிலே நல்லா ஆடிருக்காரு. ஐபிஎல்லையுமே வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. அதனால் வந்து பிரசித் கிருஷ்ணா திரும்ப ஸ்குவாடில் வந்து வருவார். ஷர்துல் தாக்கூருக்கும் திரும்ப வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. நன்றி.